சாயந்தரம் காலேஜில இருந்து சீக்கிரம் வந்துடுப்பா.
ஏன்
அந்த தஞ்சாவூர் பொண்ணை பார்க்க போறோம்.
தஞ்சாவூர் பொண்ணா? எதுக்குமா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறான் பாரு. பொண்ணை எதுக்குடா பார்க்க போவாங்க? எல்லாம் உன் கல்யாணத்துக்கு தான்.
அட கல்யாணத்துக்கு என்னமா அவசரம்? இதெல்லாம் பரிசு முடிஞ்சதை பாத்துக்கலாம் போங்க.
எப்ப கேட்டாலும் இதே பதில் தானே? வீட்டுக்கு ஒரு மருமக வந்து என் கண் குளிர பார்க்க வேண்டாமா?
கவலைப்படாதீங்கம்மா, வீட்டுக்கு ஒரு மருமகன் வரணும், அவ்வளவுதானே? கூடிய சீக்கிரம் வந்துடுவான்.
அண்ணா
என்ன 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 என்ன?
அண்ணா, சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்க அண்ணா, ஏதாவது பிக்சருக்கு போலாம்.
வெரி சாரி, இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு வேற என்கேஜ்மெண்ட் இருக்கு. ஆமா, உன் புருஷனை கூட்டிட்டு போனேன் என்ன?
போங்க அண்ணா, அவரோட எனக்கு வெளியில போக அவமானமா இருக்கு.
எனக்கும் தான் நாக்க புடுங்கிட்டு சாகலாம்னு தோணுது. சாவரத்துக்கு துணிச்சலும் இல்ல, கட்டின பொஞ்சாதியா பட்டுன்னு எழுத்து கேட்கவும் பயமா இருக்குது. கட்டபொம்மா, நான் வருகிறேன், வணக்கம்.
இது பாருமா, எல்லாம் உன் நன்மைக்கு தான் சொல்றேன். என்ன இருந்தாலும் புருஷனை அலட்சியப்படுத்தக்கூடாது.
எனக்கு ஒண்ணு உங்க அட்வைஸ் தேவையில்லை, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ம், நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். கேட்டா கேளு, கேட்டாத போனா போ. சுந்தர், என்ன பாரு,
உனக்கல்ல, உன் தங்கச்சி பியானா வாசி வாசி கையெல்லாம் அசந்து போயிருக்கு. இதுல ரெண்டு முனக குடிச்சா இன்னும் கொஞ்சம் வேகமா தட்டுவா.
இதெல்லாம் ஏப்பா நீ செய்யணும்?
கட்டபொம்மனுக்கு தான் வெளிச்சம்.
ஆமா, நீ இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்ல?
ஆமா, யாரோ பேசிக்கிட்டாங்க. இந்த போடா விடிச்சன்னா தெரியுமா? ஓவரப்பா, நீயாவது ஞாபகம் வச்சு மாப்பிள்ளை இல்லைன்னு சொன்ன பாரு, உனக்கு நன்றி சொல்லணும். ஆனா கையெடுத்தா ஜூஸுக்குள்ள வந்துரும். எங்க காலேஜ் போறதுலையா?
பார்த்தா தெரியல.
சரி சரி, போய் நல்லபடியா படிச்சு பட்டம் வாங்கி டாக்டர் சுந்தர் ஒரு போர்டு போட்டுட்டு உள்ள உட்காந்து நோயாளியெல்லாம் நான் அனுப்புறேன்.
ரொம்ப thanks.
ம், அது என்னாச்சு? அதான்
எது சத்தம் போடாதப்பா, அம்மா கல்ல விழுந்த போ.
சரி, ஏன்
அது ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. நான் இந்த பக்கமா போனா அந்த பொண்ணு அந்த பக்கமா திரும்பிக்குது.
நீ அந்த பக்கம் போய் நின்னுக்கிறது?
ஆஹா,
இந்த பாரு, நீ அவளையே நினைச்சுக்கிட்டு படிப்புல கோட்டை விட்ட, அப்புறம் இத மாதிரி தட்டு ஒண்ணு எதுக்க வந்து நிக்கும். போ போ. சூடான ஜூஸ்
வச்சுட்டு போங்க. நீங்க இங்கேயா இருக்கீங்க?
நான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இங்கதான் இருக்கிறேன்.
நான் அதை கேட்கல, இங்கேயே நிக்கிறீங்கன்னு கேட்டேன்.
நிக்க வச்சுட்டேன், நானா நிக்கிறேன்?
சரி சரி, இடத்த காலி பண்ணுங்க.
ஏறி ஏறி இந்த வீட்டுல மாப்பிள்ளைன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல போல இருக்குதே.
எப்படி இருக்கும்? என்னாட்ட படிச்சு பட்டம் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை
இல்ல ஆபீஸ்க்கு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு வர்றீங்களா?
இல்லை
அழகா நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேச தெரியுமா?
இல்லை இல்லை
இல்ல என்னாட்ட உங்க சொசைட்டில பழகதான் தெரியுமா?
இல்லை இல்லை. ஆமா, இதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சுதானே என் கழுத்துல நீ தாலியை கட்டினேன். நான் உன் கழுத்துல நான் தாலியை கட்டினேன். சரி,
அஞ்சு நிமிஷம் தனியா இருக்க விட மாட்டேன்றீங்களே.
அப்பா அன்னைக்கே சுக்கராச்சாரி சொன்னான், அடே அப்பா நீ பிரம்மச்சாரியா இருந்தா இரு, இல்ல நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா ஒரு படிக்காத பொண்ணு அதை வாய் ஊமையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கடா, தொல்லை இருக்கான்னு சொன்னான்.
இப்போ நீங்க இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
போறேன், ஆனா போகும்போது ஒண்ணு சொல்றேன், சும்மா விடப்படாது. கார்ல கிடக்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கணும், என் என் தலையில இருக்கணும்னு சொன்னேன்.
என்னது?
எதை என்னை விட நாலு வார்த்தை படிச்சிருக்கிறியே, முறை பொண்ணாச்சுதே, அதே இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சுன்னா தார் ரோட்ல லாரியை பிரேக் போடுற மாதிரி ஸ்வைன்னு ஒரே சத்தமா இருக்குமே நினைச்சு உன் கழுத்துல நான் தாலியை கட்டினேன். அன்னைக்கு ஜட்ஜி சட்டமாக என்ன சொன்னா, தங்க கிளி மாதிரி ஒரு பொண்ணை வச்சிருக்கேன்டா, அந்த பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டு கட்டு கட்டுன்னு ஒத்த கால்ல நின்னா கால் என்னாச்சு, வீங்கி போச்சு, ஆபரேஷன் பண்ணிட்டு ஆஸ்பத்திரியில கிடக்குறான். பரங்கி போர் திவான், திவான் என்ன சொன்னார், உனக்கு கொடுக்கறதுக்கு அப்பா வேணும், உனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணு இல்லாம நான் தவிக்கிறேன்டா, ஆனா என் கண்ணு ஒரு பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி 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 ஏங்கி ஏங்கி சேத்தா. என்ன நீ சாதாரணமா நினைக்காத, அவ மட்டும் நினைக்காத. அடுத்தபடியா ஜூஸா காப்பியா? ஜூஸா காப்பி? ஜூஸ்.
என் மிஸ்டர், என் சைக்கிள் எங்க?
யார கேக்குறீங்க?
நான் இப்ப எப்படி போறது?
அப்படி கேளுங்க சொல்றேன். If you have no objection, எப்படியா பின்னாடி உட்கார்ந்துட்டு வந்தீங்க?
வாட்? அது கனவுல கூட நடக்காது.
அது நடக்காட்டி போகுது. நீங்க இப்ப இருபது மைல் நடக்கணுமே.
அத பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
ஓகே, வழியெல்லாம் ஒரே கல்லும் முள்ளுமா இருக்கும். தங்களின் பூ போன்ற பாதம்.
என்ன?
இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். வழியில ஒரு விளக்கு கூட தெரியாது.
எனக்கு ஒண்ணும் பயம் இல்லை. தயவு செஞ்சு நீங்க போறீங்களா?
சரி, இங்க இருந்து ஆறாவது மைல்ல ஒரு சுடுகாடு இருக்குதா? இருட்டினதும் அங்கே பேய் பிசாசெல்லாம் நடமாடுதான் எல்லாரும் சொல்றாங்க. நேற்று சாயங்காலம் கூட ஒரு ஆளை அடிச்சு போட்டு அவன் ரத்தமா கத்திக்கிட்டு கிடந்தான். அதனாலதான் சொல்றேன், நீங்க கூட என் சைக்கிள்லயே வந்துடலாம்னு.
நான் செத்தாலும் சாவேனே தவிர ஒரே சைக்கிள்ல உங்க கூட வர மாட்டேன். நீங்க போறீங்களா?
என்ன கேட்க மாட்டீங்க? ஆனா இப்படி ஒரு பெண்ணை தனியா விட்டுட்டு போறமேங்கிறத நினைச்சாதான் என் மனசு துடிச்சு வர்றேன்.
மிஸ்டர் சுந்தர்.
குட்டியா?
ஆமா, என் மேல உங்களுக்கு ரொம்ப கோபம் இல்ல?
நோ நோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்களே.
சில சமயம் உங்ககிட்ட ரொம்ப கடுமையா நடந்துட்டேன். அதனால
இதுக்கெல்லாம் போய் it's not a big thing, I am not a fool.
வந்து நீங்க சாயங்காலம் ஃப்ரீயா இருப்பீங்களா?
எப்படி எப்படி
நாளைக்கு சாயங்காலம் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களான்னு ரோமியோ ஜூலியட் படம் பார்க்கலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு சௌகரியம் வேண்டாம்.
என்னங்க
உங்க கூட தனியா பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். என் ஆசை இன்னைக்குதான் நிறைவேறும்.
என்ன சொன்னாங்க? நான் உங்களை பார்த்ததிலிருந்து
எனக்கு எல்லாம் தெரியும்.
தெரியுமா? தெரிஞ்சுதானே என்ன இப்படி சோதனை பண்ணீங்க? உனக்கு இப்படி ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இருக்குமாடா? இல்ல இல்ல, ஆஹா, தாக்குத்தம் நடக்கிற மாதிரியே இருக்குது. என்னங்க
முகத்தையே பாக்குறீங்களே, காலை பாருங்களேன்.
அங்கதான்ப்பா.
ஏறு ஏறு, உனக்கு நான் காலு பிடிச்சி சமாதானப்படுத்துறதுன்னா எனக்கு முன்னாலே அருமணியை வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். சகல சுரமும் பேசுது.
ஐயோ, இப்படி அமைக்கிறாங்க.
எங்க? இங்கயா? சொல்லு. அப்படி இந்த இடம் தானே?
அப்பா அந்த காப்பி எடு.
ஓஹோ, எத்தனை வேலைப்பா நான் செய்யறது? அப்புறம் என்னாச்சு?
என்னப்பா, ஒரு பொண்ணு, அதுலயும் ராதா, தனியா நடந்து போறத பார்க்க என் மனசு சகிக்குமா?
ஐயோ ஐயோ, என்னாலேயே சகிக்க முடியாதுன்னா அதே வேலையா இருக்கிற உன்னால எப்படி சகிக்கும்? அதனால என்ன பண்ண, சைக்கிள் எடுத்து நீ போ, நான் நடந்து வரேன்னு சொல்லிட்டியா?
ம், கரெக்ட்.
என்னமோ நடந்து போச்சு.
ஏய் மாப்பிள, நீ ஏன்பா என் காலை பிடிக்கிற? உன் பொஞ்சாதி பார்த்தா என்ன அப்புறம் திட்ட போறா?
சும்மா பைத்தியக்காரனா இருக்கிறேன். இதை பார்த்துட்டு என் காலை கொஞ்சம் பிடிக்கான்னு அவ சொல்லாம இருந்தா போறாக்கா? மச்சான், நான் சொல்றேன் கேளு. எப்போ பொண்டாட்டி வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு செமத்தியா திங்கிறானோ அவன் சூடு சொரணை இல்லாத ஹை கிளாஸ் வேலைக்காரன் மாப்பிள்ளை.
நீ சொல்லக்கூடாது.
இத பாரு, சொரணை எல்லாம் போயிடுச்சப்பா. அணுகுண்டே மேல விழுந்தாலும் சரி, அதுதான் தெரிச்சு ஒண்ணுமே தவிர இங்க ஒண்ணும் கிடையாது.
நீ ரொம்ப மட்டமான ஆளாப்பா. பொஞ்சாதி கிட்ட இப்படி பயந்துகிட்டே இருந்தியானா உன்னை யாராவது ஒரு நயா பைசாக்கு மதிப்பானா?
நான் வெளியே போனா தானே.
நீ அவரை அடக்கி ஆளணும்ப்பா.
யார?
ஆமா.
உன் தங்கச்சியவா? நளினியவா?
ம்.
அடக்கியா ஆள்றதா? இந்த ஜென்மத்தெல்லாம் நடக்கிற காரியமா?
என்ன உடம்பு
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, உங்க அண்ணனுக்கு தான் வாக்கு வீக்கம்.
வாத்து விக்கமா?
வாத்தும் இல்ல கோழியும் இல்ல, வாக்கிங்கு வீக்கம்.
அவன் ஒண்ணு இல்லம்மா, ரொம்ப தூரம் நடந்து போயிட்டேன் வாக்கிங்க, அதுல கொஞ்சம் வலி, அவ்வளவுதான்.
உம் உனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாதானே?
சரி சரி, டைம் ஆச்சு. பூ கட்ட சொன்ன ரெடியா? கொண்டாங்க.
நீ கொஞ்சம் கண்ணையும் காதையும் சேர்த்து முடிக்க.
ஏன்
நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீ ஏன் கேட்டுக்கணும்?
நான் ஏந்து போட்டுமா?
வேண்டாம், சமாதானத்துக்கு தேவைப்பட்டாலும் போறோம். இங்க இங்க வர்றேன் கொஞ்சம். நளினி, பூ கட்டி இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
என்னது சீக்கிரம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, உன் தலையில நானே வச்சுட்டுமா?
இந்த சடையை கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
மச்சான்,
ம், முடிஞ்சுதா?
ஒண்ணு நடக்கல.
சரி, உட்கார் உட்கார் உட்கார்.
அண்ணா டைம் ஆச்சு, நான் வரேன்.
ஆ,
என்னங்க செலவு துணி வரும், எண்ணெய் வைங்க.
நீ ஏப்பா சிரிக்க மாட்ட? சிரிச்சுக்க சிரிச்சுக்க, நாளைக்கு உனக்கும் ஒருத்தி வருவாள்ல, அப்ப உங்க கதை என்னன்னு நானும் பார்த்து சரியாத விடு, உன் கதைக்கு வருவோம்.
பார்க்கலாம்.
ஆமா, அந்த ராதா பொண்ணு உனக்கு இருக்கிறாள்? சுத்தமா இருக்கிறாளா?
ஆமா ஆமா,
அப்பட்டமா இருக்கிறாளா? அப்ப நான் சொல்றதை கேளு. பேசா விட்டுடு, வேண்டாம் விட்டுதல்லு.
போயும் போய் உங்ககிட்ட யோஜனை கேட்க வந்தானே, எப்படிப்பா அவ்வளவு சுலபத்துல ராதா மறந்துட முடியும்?
ஓஹோ, இது முத்தி போன கேசு. அப்போ தானா மயங்காதவளை மந்திரத்துலதான் மயங்க வைக்கணும்.
என்ன மாப்பிள்ள புதிர் போடுற, விளக்கமா தான் சொல்லி போனேன்.
குழந்தை பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி கொடுக்க வேண்டியதா இருக்குது. ஒரு பொண்ணை உன் வழிக்கு கொண்டு வர தெரியுதா?
என்னது?
ஒரு பொண்ணை உன் வழிக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு உனக்கு தெரியுதா? நீ என்ன ஆம்பளை?
ஒரு பொண்ண நீ சொல்ற.
அதை விடு, இத கேளு, காதை கொடு.